எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மழை தூறுது.
ஃபைனலாக மூணு மாதம் கழித்து UAEக்கு கிளம்ப வேண்டிய நாள் வந்துருச்சு. ஆல்ரெடி பாப்பாவுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. I think August twenty ஃபைவ்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி தான் ரொம்ப நிறையா லீவ் எடுத்தாச்சு. அடுத்த வருஷத்துலேருந்து கரெக்டாக லீவ் என்றைக்கு கொடுக்குறாங்களோ அன்றைக்கி தான் எடுக்கணும். இல்லை ஸ்கூல் எப்போ ரீஓப்பன் பண்ணுறாங்களோ அன்றைக்கி கரெக்டாக போயிடணும், நல்ல பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம், அப்படி இப்படின்னு ஒரு ரெண்டு மூணு நாள் லீவு எக்ஸ்ட்ரா போட தான் செய்வோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷாப்பிங் தாங்க. ஊருக்கு எடுத்துகிட்டு போக வேண்டிய திங்ஸு எல்லாத்தையும் ஷாப்பிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஃபஸ்ட்டு முதல் நம்மளோட வேலை என்னென்னா தூள் அரைக்கணும். எது வேணால் அப்புறமா வாங்கிக்கலாம், ஆனால் இந்த தூளுகளை முன்னாடி அரைச்சி வச்சணுன்ட்டு ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நாங்கள் தூளெல்லாம் அரைச்சி வச்சாச்சு. இந்த வாட்டி மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், குழம்பு தூள், கரம் மசாலா தூள், இட்லி பொடி பார்த்திங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக வந்து அரைச்சிருக்காங்க எங்கள் அத்தை. ஸோ இந்த வாட்டி நிறைய இருக்கும். தூள் மட்டுமே ஒரு பத்து பதினஞ்சு கிலோ எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது கரெக்டாக. ஸோ இப்போ அரைச்சிட்டு வந்ததெல்லாம் வந்து இந்த மாதிரி கவரில் தான் வந்து பேக் பண்ணி சீல் பண்ணி எடுத்துகிட்டு போவேன். ஏன்னா அவங்க பெட்டியை தூக்கி தூக்கி நம்மளுக்கு போடும்போது உடஞ்சிரும், அங்கங்கே கொட்டிடுன்றதுனால இந்த மாதிரி ரெண்டு கவர் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்துகிட்டு போவோம். இது பார்த்திங்கன்னா இட்லி பொடிங்க. அப்புறம் பாப்பாவுக்கு கொஞ்சம் அந்த ஆரி ஒர்க்கு கடையில் கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கியிருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஒரு வழியாக ஆர்டர் பண்ண பார்சல் எல்லாமே வந்துருச்சுங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ண ட்ரெஸ்ஸு.
ஒரு சிஸ்டர் பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, சாரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னங்க சிஸ்டர் இவ்வளோ ஜாமான் வாங்கிட்டு போகிறீங்க, அங்கே கிடைக்காததா, இங்கேருந்து இவ்வளோ வாங்கிட்டு போகிறீங்க? அங்கே கிடைக்குங்க சிஸ்டர், ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே ப்ரூ, இதே நெஸ்கஃபைஸ் எல்லாமே அங்கே கிடைக்கும். பட் நம்ம ஊரில் அந்த குடிக்கிற அந்த காஃபி தூளும் அங்கே உள்ள காஃபி தூளும் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எனக்கு சொல்லப்போனால் இந்த நம்ம ஊரோட அந்த காஃபி தூள் டேஸ்ட்டு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த வாட்டி அந்த சின்ன சின்ன பேக்கெட் ரெண்டு ரூபா பேக்கெட் இருக்கும்ல, அதை மாதிரி ஒரு ஒரு பத்து சரம் வாங்கி வச்சுக்கிட்டேன். இதுதான் முத முதல்ல நான் வாங்கிட்டு போகிறது. அதை மாதிரி கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு எல்லாமே வந்துட்டு இதுதான் முத முதல்ல நான் வாங்கிட்டு போகிறது. இது இத்தனை வருஷம் ஏழு வருஷம் நம்ம UAEல இருக்கோம், இதை மாதிரிலாம் நான் ஜாமான் வாங்கினது கிடையாதுங்க. ஏன்னா நான் போன மூணு வருஷத்தோட அனுபவத்தெல்லாம் வச்சு தாங்க இந்த வருஷம் வாங்குறேன். மஞ்சத்தூள், பெருங்காயம் இது எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் நம்ம UAEல கிடைக்கிறது. நம்ம இந்தியாவோட அந்த டேஸ்ட்டு கிடைக்குமான்னு என்ன கேட்டால் கண்டிப்பாக இல்லை, அப்படி தான். அப்புறம் நம்ம காரைக்காலில் பார்த்திங்கன்னா ஒரு ஹோல்சேல் கடைங்க. இந்த மிச்சர், முறுக்கு, தோமாசு, அதிரசம் அப்படின்ட்டு ஒரு கடையை கண்டுபிடிச்சிட்டோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே விற்கிது. நம்ம ஒருத்தவங்களை பிடிச்சிட்டு அது செஞ்சு கொடுங்க இது செஞ்சு கொடுங்கன்னு கேட்கவே தேவையில்ல. போனோமா அழகாக வாங்கிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது மற்ற ரெண்டு மூணு கடையோட கம்பேர் பண்ணும்போது. இந்த தீபாவளி முறுக்கெல்லாம் இப்போவே வந்துருச்சு. என்ற வீட்டுக்கார் வேறு மூணு வருஷம் ஆகுதா ஊருக்கு வந்து, அதனால அவருக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ எல்லாத்தையுமே வாங்கிட்டேங்க. ஈவன் அவர் பூஸ்ட்டு கூட வந்து இந்தியன் பூஸ்ட் வந்து ரொம்ப விரும்பி பிடிக்கும் அவருக்கு. ஏன்னா நம்ம U A E வந்து அந்த வீட்டு கலக்கிறதுனால பூஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால் எப்பயுமே பூஸ்ட்டுமே நான் இங்கேருந்து தான் வாங்கிட்டு போவேன். ஸோ ஸ்நாக்ஸ் ஷாப்பிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த கடையில் ஒரு எப்படியும் ஒரு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவாய்க்கு ஜாமான் வாங்கியாச்சுங்க. யாருக்காவது லொக்கேஷன் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? ரொம்ப இப்படின்றதுக்குள்ளே மூணு மாதம் போயிடுச்சுன்னும் போது ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்குது. ஒரு பக்கம் ஹஸ்பண்ட் வேறு பார்க்கலையே இன்னொன்ட்டு அது ஒரு கவலையாக இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம ஊரை விட்டு போகிறோமே. இந்த வருஷம் வந்து பயங்கர ஆட்டம் போட்டாச்சு, செம்ம ஜாலி ஜாலி ஜாலியாக. ஸோ அதனால் கொஞ்சம் பிரிஞ்சு போகிறதுக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அதனால தான் ஷாப்பிங் சைடு வந்து மைண்டை செட் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து இந்த வத்தல் எங்கள் அக்கா வீட்லேயே போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நான் கொஞ்சம் பொரிச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. ஆக மொத்தம் இதுவே வந்து எனக்கு ஒரு கிலோ வந்துருச்சுங்க. அப்புறம் பாருங்கள், நான் சொன்னல வெரைட்டி வெரைட்டியாக தூளுன்ட்டு எல்லாத்தையும் வந்து டபுள் ரா பேக் பண்ணி எல்லாத்தையும் வச்சாச்சு. அப்புறம் புளி வந்து சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய் என்னமோ தான். இத்துணூண்டு புளிங்க அங்கே வந்து ஏழு கிராம்ஸ் ஆறு கிராம்ஸ் அப்படின்னு வாங்குவோம். அதான் இந்த மூணு வருஷத்தில் எனக்கு நிறைய அனுபவங்கள். அதனால் அதெல்லாம் வாங்கி வச்சாச்சுங்க முன்னாடி. அப்புறம் இந்த பெட்டியை ரேப் பண்ணுறதுக்கு வந்து நம்ம U A E நல்லா பண்டில் பண்டிலாக நம்ம வாங்குவோம். மற்ற ஊர்லேயும் கிடைக்கும், U A E வாங்குவோம். நம்ம இந்தியாவிலுமே இருக்குதுங்க. இதுதான் நானும் ஃபஸ்ட் டைம் இங்கேயும் வாங்குறது. ஏன்னா இந்த வாட்டி எனக்கு நிறைய டைம் இருந்ததா, அதனால் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து வாங்குறதுக்கு ரொம்பவே நல்லா டைம் எனக்கு கிடச்சிருந்துச்சு. அப்புறம் வீடை க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு, ஏன்னா அடுத்த ஒரு வருஷம் கழித்து தான் நம்ம இன்னும் திரும்பி வரப்போகிறோம். அதனால வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தமாக வைக்கிறது வச்சுட்டு போகிறதுக்காக அதுக்குமே எனக்கு நிறைய டைம் இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாப்பாவோட பொம்மைங்க. போன வருஷம் எல்லாத்தையும் அப்படியே அப்படியே போட்டுட்டு வந்துட்டேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வாஷிங் மிஷினில் போட்டு துவைச்சி அழகாக ஒரு பெட்ஷீட்டை போட்டு மூடி மூட்டை கட்டி வச்சுருக்கோம். அடுத்த வருஷம் பாப்பா வந்து விளாட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். எவ்வளோ பொம்மை பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு குட்டி குட்டி வயசில் அவள் விளாடவே மாட்டா, அந்த டைமில் வாங்கின பொம்மைங்க இதெல்லாமே.
ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு வந்து கிளம்பணுங்க. எப்போ நம்ம ஊருக்கு வந்தாலும் சரி, ஊருக்கு போயிட்டு திரும்பி வந்தாலும் சரி, முதல் வேலையே எங்கள் மகமாயி கோவிலுக்கு வந்து நாங்கள் போயிடுவோம். அங்கே போயிட்டு பூஜைலாம் பண்ணிவிட்டு அப்புறமா தான் வருவோம். ஸோ அது மாதிரி இந்த வாட்டி பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்து கோயிலுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா ஊருக்கு கிளம்புற நேரத்தில் அவசர அவசரமாக போகும்போது சில டைம் மறந்து போயிடுவோங்க. போன வாட்டிலாம் மறந்து போயிட்டோம். அதனால் என்னமோ ஊருக்கே மூணு வருஷம் வரலன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இந்த வாட்டி எந்த குறையும் இருக்கக்கூடாதுன்னு முதல் வேலையாக கோவிலுக்கெல்லாம் போயிட்டு அங்கே பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. அன்னைக்குன்னு பார்த்து பிரதோஷம் வேறு, அதனால் போய் அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு தாங்க இந்த வாட்டி ஊருக்கு கிளம்புறோம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் மாங்கனி கோவில் இருக்குல்ல, அம்மையார் கோயில், அதோட தெப்ப குளங்க. சும்மா அங்கே போய் ஒரு வாட்டி சுற்றி பார்த்துட்டு வருவோம். இதோட ஒன் இயர் ஆகுமேன்ட்டு அங்கே போய் ஒரு சும்மா ரவுண்ட் அடிச்சுட்டு ஜாலியாக பாப்பா கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வாக்கிங்லாம் போயிட்டு வந்துட்டோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிறைய பேர் வாக்கிங் போவீங்க, சூப்பராக இருக்கும். மாங்கனி டைம்லலாம் இங்கெல்லாம் பயங்கர ரஷ்ஷாக இருக்கும், உங்களால் உட்காரவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இதுதான் எங்கள் ஊர் மாங்கனி கோவிலோட தெப்பக்குளம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோதாங்க, விலாக் முடிஞ்சிருச்சு. ஒரு வழியாக பர்ச்சேசிங்லாம் முடிச்சிட்டோம். வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் ரொம்ப கம்மியாக இருக்கும்னு நினச்சேன். அதே மாதிரி கடைசி நேரத்தில் நல்லா சொதப்பி விட்டுருச்சு. பத்து கிலோ எக்ஸ்ட்ரா வந்துருச்சு. அதனால் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் ஊரில் இன்னொருத்தவங்க நம்ம துபாய்க்கு வராங்க, ஸோ அவங்கக்கிட்ட கொடுத்து அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்கங்க. இப்படி தாங்க ஒரு ஒரு வாட்டியும் வெயிட் வராது வராதுன்னு சொல்லிட்டு ஊருப்பட்ட சாமானை வாங்கி குமிக்கிறதே என்னோடய வேலையாக இருக்குது. அவ்வளோதான், விலாக் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இந்த தெப்பக்குளம் விலாக் இருக்கும். அதுக்கப்புறம் நான் எங்கள் ஊர் பீச்சுக்கு போயிருந்தோம், அந்த விலாக் தான் சும்மா எடுத்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். எனக்கு இங்கேருந்து இப்போது என்ன மனநிலையோடு நான் கிளம்புறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நிரந்தரமான வாழ்க்கையே இல்லைங்க இந்த வெளிநாட்டு வாழ்க்கை. இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம், இங்கே பாதி தீபாவளி கொண்டாடுறது, அங்கே போய் நியூ இயர் கொண்டாடுறது, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எனக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். என் ஹஸ்பண்டையும் என்னால் அங்கே தனியாக விட்டுட்டு வர மனசு வர மாட்டேங்குது, நம்ம இந்தியாவையும் விட்டு என்னால் போகிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. எவ்வளோ நாள் இந்த வாழ்க்கை இப்படி போகும்னு தெரியல. எனக்கு ஒரு ஆசை, நான் வந்து இந்தியாவிலே செட்டில் ஆகிடணும், பாப்பாவை இங்கே ஸ்கூல் படிக்க வச்சுட்டு நான் இங்கேயே இருக்கணுன்றது தான் என்னோடய மிகப்பெரிய ஆசையாக இப்போ இருக்குது. பட் என் வீட்டுக்கார் பார்த்திங்கன்னா இந்த மூணு மாதத்தில் அவர்கிட்ட ஃபோன் பேசும்போது என்னங்க சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டால், இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து வந்தேன், இதுக்கப்புறம் தான் சாப்பிடணுன்னு சாயங்காலம் ஆறு மணியை போல் சொல்லுவார். அப்போவும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்ன இது, நாங்கள் இருந்தாலும் ஓரளவுக்கு தான் சமைப்பேன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் என் கண்ணெதிர அவர் இருக்கிறாரு, அவருக்கு இதெல்லாம் நம்ம செஞ்சு கொடுக்குறோம், இது பண்ணுறோம் அது பண்ணுறோம், சண்டை வம்பு எல்லாமே வருது. இருந்தாலும் ஒரு பக்கம் அது ஒரு ஜாலியாக இருக்கும். என்ன சொல்கிறதுனே தெரியல.
பாதி வாரத்தில் பாதி நாள் பார்த்திங்கன்னா சாம்பார் தயிர் சாதம் தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அவருக்கு வந்து இந்த வெளி சாப்பாடெல்லாம் ஒத்துக்கவே ஒத்துக்காது. அதனால மனசை கல்லாக்கிக்கிட்டு இப்போது U A E கிளம்புறேன். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் கிளம்பி தான் ஆகணும்ல. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா நான் எப்படி என்னோடய vacation ஐ என்ஜாய் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணேங்க. ஃபேமிலி ஃபங்க்ஷன், திருவிழா அப்படின்ட்டு ஒன்று ஒன்றும் ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை பத்து நாளைக்கு ஒரு தடவைன்னு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால எனக்கு இந்த இந்த மூணு மாதம் vacation வந்து எப்படி ஓடுச்சுன்னே தெரியல. அதுவும் இல்லாமல் நம்ம சொந்த வீட்டில் இந்த வருஷம் வந்து இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மன நிறைவாக இருந்துச்சு, மன நிம்மதியாக இருந்துச்சு. எந்த தொல்லைகளும் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் சூப்பராக இந்த vacation ஐ வந்து நான் சந்தோஷமாக செலப்ரேட் பண்ணிட்டேன். இதுவும் எனக்கு vacation உம் எனக்கு இனிமேல் ஒரு திருவிழா மாதிரி தாங்க. சூப்பராக அதோட எங்கள் அத்தையோட பாசமாக இருக்கட்டும், எங்கள் அக்காவோட பாசமாக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு இந்த vacation இல் ரொம்ப ரொம்ப நிறைய கிடச்சிது. நிறைய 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 கிடச்சிது. நிறைய சொந்தங்களை வந்து இந்த வாட்டி நான் சம்பாரிச்சிட்டு U A E கிளம்புறேன். எனக்கு ரொம்ப கவலையாக தான் இருக்குது. இருந்தாலும் வேறு வழி கிடையாது, நம்ம போய் தான் ஆகணும். இந்த வீடியோவில் நிறைய பொய் சிரிப்புகளை தான் நீங்கள் பார்க்கலாம். எனக்குள்ள ஒரு ஒரு வாரமாகவே மனசுலாம் சரியே இல்லை, கிளம்புறோம் அப்படின்ட்டு. என்ன பண்ணலாம், அவ்வளோதாங்க, விலாக் முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த vacation இல் பார்க்கலாம். பத்து மாதம் தான், டக்குன்னு ஓடி போயிடும்னு ஒரு நம்பிக்கை தான். என்ன கேட்டால் கண்டிப்பாக நான் என்னோடய U A E லைஃப்பை விட எனக்கு இந்தியா லைஃப் தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. யாரையும் டிபெண்ட் பண்ணி நான் இருக்க மாட்டேன். இங்கே இந்தியாவில் எனக்குன்னு ஒரு ஸ்கூட்டி வச்சுருக்கேன். எல்லா வேலையுமே நானே எனக்குன்னு செஞ்சுக்குவேன். ஒரு மாதிரி இண்டிபெண்ட்டாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும் இந்தியாவுக்கு வந்தால் மட்டும். பட் U A E-யில் பார்த்திங்கன்னா கடை பக்கத்துலேயே தான் இருக்கும். ஆனாலும் நான் போக மாட்டேன். என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கு அப்புறம் அவர் கூப்பிட்டுட்டு போகணுன்ற அந்த மைண்ட் செட் மட்டும்தான் எனக்கு எப்பயுமே இருக்கும். அது ஏனே தெரியாது. ஓகேங்க, நிறைய புலம்பிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம U A E vlog பார்க்கலாம். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு பார்த்திங்கன்னா செப்டம்பர் ஒரு மணிக்கு நாங்கள் காரைக்கால்லேருந்து கிளம்பி அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணிக்கு தான் வந்து எனக்கு ஃப்ளைட்டு. சென்னையிலேருந்து விசாகப்பட்டினம் போயிட்டு விசாகப்பட்டினம்லேருந்து அபுதாபி வரேன். ஏன்னா ஃப்ளைட்டு ரொம்ப ரேட்டாக இருக்குங்க. இந்த டிரான்சிட் ஃப்ளைட்லேயுமே வந்து செம்ம ரேட்டு. இப்போ எனக்கே பார்த்திங்கன்னா ஆளுக்கு எனக்கும் பாப்பாவுக்குமே பதினாலாயிரம் பதினாலாயிரம் டிக்கெட் போட்டு தான் இப்போ நாங்கள் வரோம். பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்குது. பாப்பாவை வச்சுட்டு எப்படி டிரான்சிட் பண்ணி மூணு ஏர்போர்ட் போய் எப்படி வர போகிறேன்னு எனக்கு தெரியல, பார்ப்போம். அதோட எக்ஸ்பீரியன்ஸையும் கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதாங்க vlog. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.